எடுக்கிறதெல்லாம் வெற்றியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை, நிறைய சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும் இந்த ராசிக்காரங்களுக்கு. அப்படி ஏற்படாது அப்படின்னு எந்த ராசிக்காரங்களையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஒரு பணமே ஒரு லம்பாக கிடைக்குது அப்படின்னா கூடவே ஒரு பக்கம் செலவு வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்பயுமே ஒரு பக்கம் வருமானம் வருது அப்படின்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செலவுகளும் வரும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொறுமையானவங்க, சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனாலும் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா தராசு. ஒரு பக்கம் வருமானம் வந்துச்சுன்னா அதே கணமே பார்த்தீங்கன்னா செலவுகளும் வரும். அதனால தான் இவங்களுக்கு ஏற்றமும் இல்லாமல் ஒரு தாழ்வாகவும் இல்லாமல் எப்பவுமே ஒரு நடுத்தர லெவலோடு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி என்பவர்களை சொல்லலாம். ஏழை எளியவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அது உதவுறதுக்கான வருமானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியும் இந்த துலா ராசி அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துக்காகவும் வீட்டுக்காகவும் வீட்டு உறவுகளுக்காகவும் அதிகம் உழைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த துலா ராசி அப்படின்னே சொல்லலாம். நடுத்தர வயதில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் போராட்டகரமாக தான் இருக்கும். ஒரு 30-35 வயதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டமான ஒரு சூழ்நிலை, தேவையில்லாமல் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அது வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் பெரும்பாலும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த நடுத்தர வயதில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த துளாராசி என்பவர்கள் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிங்க அப்படின்னாவே பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களை அதிகம் நெருங்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மனோபலம், சிந்தனையாளர்கள், நல்ல ஒரு திறமைசாலிகள், பேச்சாற்றல் உள்ளவங்க, நல்ல ஒரு அழகுடையவங்க, இயற்கையாகவே ரொம்ப அழகுடையவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து சுக்கிரன் ஆளக்கூடிய கிரகம். அதனால சுக்கிரன் யாரு? கலை சார்ந்த விஷயங்கள்ல அதீத ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அழகு சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதீத ஈடுபாடு இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசி என்பர்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த கலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. பழமையான பாடல்கள், அதே மாதிரி இனிமையான பாடல்கள்லாம் அதிகம் கேட்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. வீட்டில் வந்து வாசனை திரவியலை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில், அல்லது நீங்களே வாசனை திரவியங்கள்லாம் அதிகம் பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண் குழந்தையாக பிறக்கிறது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்களால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா தொழிலையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு இயல்பாக இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஆனால் இவங்க வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடோடு இறங்குவாங்க. பதிப்பாசிரியர்கள் தொழில், அதே மாதிரி பத்திரிகை சார்ந்த தொழில், ஹோட்டல் தொழில், இந்த மாதிரி தொழிலெலாம் இவங்களுக்கு அமைந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக போலீஸ், இராணுவம் சார்ந்த தொழில் இவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களே அதிகம் வந்து நீதி நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி போலீஸ் சம்மந்தமான வேலையில் அமைந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வெகு சீக்கிரமாகவே ஒரு உயர்ந்த பதவியை அடையக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். லாபம் ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக கஷ்டப்படக்கூடியவங்களும் இந்த துளாராசி என்பவர்கள் தான். சரி, இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய கிரக அமைப்பு தசா புத்திக்கு ஏற்ப என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரமாதமாக இருக்கும், எந்த தொழில் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நிறைய பரிகாரங்கள் சொல்லி அது சரியானதாக நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த துளாராசி என்பர்களை பொறுத்தவரைக்கும் வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் மனோகாரகன் சந்திரன் வந்து அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது என கிரக அமைப்புகள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். எல்லா விஷயத்துலையுமே ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கையோடு இறங்குவீங்க, தைரியத்தோடு இறங்குவீங்க. அப்படி நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் இறங்குற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதிய தொடர்புகள்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம், நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெரிய பெரிய விஐபிகளுடைய அறிமுகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலரால் ஒரு சில விஷயங்களுக்காக தவறுதலான புரிதல்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் காதில் வாங்கிக்காமல் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி வேகம் விவேகம் ரெண்டும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எதிர்பார்த்த விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. பார்ட்னர்கிட்ட இருந்த அந்த பிரச்சனை, மனஸ்தாபம் அதெல்லாம் சரியாகி, மனதில் இருந்த அந்த இடர்பாடுகள் எல்லாம் சரியாகி மனம் ரொம்ப லேசாகி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புரிதல் உணர்வோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவீங்க, நட்பு பாராட்டுவீங்க. உங்களை விட்டு போன உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வெளியில் பயணம் போகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வெளியூர் பயணங்கள் மூலிமா ஒரு சில விஐபிகளோட அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. தேவையில்லாத வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலிமா இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுடைய செயல்பாடுகளை அப்பப்போ நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அவங்க கரெக்டாக செயல்படுறாங்களா, கரெக்டாக படிக்கிறாங்களா, கரெக்டான நண்பர் கூட உறவு வைத்திருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மனக்கசப்பு தர மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. துளாராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதுக்கினிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். தன்னம்பிக்கையோடும் தைரியமோடும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றியை எதிர்பார்க்கலாம். அடுத்தவங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க. குறிப்பாக எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத ஆசையெல்லாம் வரும். அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, ஆடம்பர பொருள் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத ஆசையெல்லாம் வரும். அதற்காக கடன் வாங்கி ஒரு சிலர்லாம் கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட வீண் விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ஒரு சில இடத்துல தடையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களும் செய்யுங்க. எடுக்கிற காரியம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சக மனிதர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. எதிர்பாராத கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்காக நீங்கள் போடுற முயற்சி எப்பவுமே வீண் போகாது. என்ன ஒன்று மறதி போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். அதனால் பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்த காரியெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். எதெல்லாம் இழுபறியாக இருக்கோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசும் வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. சமயத்திற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சந்திரனோட சஞ்சாரம் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழல் இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருந்ததில்லை, அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் சரியாகும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுல கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவு வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் லட்சுமி அஷ்டோத்திரம் படித்துட்டு வாங்க. மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று செய்யுங்க. அதோட கூட வருகின்ற தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் வெற்றியாமையும். முடிந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவு அருந்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இது எல்லாருக்கும் எல்லாம் முடியிறவங்க செய்யலாம். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி.